பூமி சீதா சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லிடிங்க கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்துக்கு கடையில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சிருது. இனிமேட்டு நம்ம இங்கே உட்காந்துட்டு இருந்தா என்ன வேணாலும் பிரச்சனை ஆகலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சித்தார்த்தோட கடைக்கு போனோன்னு வந்து பார்க்குறாங்க. அங்கே சாப்பிட்டு பார்க்குறாங்க. என்னென்னலாம் நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி தான் வந்து பொறுப்பாக வந்து பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை நம்பி தானே நாங்கள் இருக்கோங்கிற மாதிரி சித்தார்த் வந்து கேட்டோன்னே மேனேஜர் வந்து சார் விடுங்க சார், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பிரச்சனை இல்லை சார்ங்கிறாங்க. உடனே என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம சித்தார்த் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இன்னொருத்தவங்க வராங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் சார், நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. வேலையை விட்டு தூக்க வேண்டியதானே. நானும் இது வரைக்கும் 4-5 பேரை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டேன் சார். ஆனால் வரவங்க எல்லாமே வந்து நம்ம கடை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டே வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த மேனேஜர். உடனே அவங்களுக்கு யார் என்ன ஏதுன்னு என் முன்னாடி வந்து நிப்பாட்டுங்கன்னொன்னே வேக வேகமாக போகிறாங்க. அந்த கடையில் வந்து ஸ்வீட்லாம் செய்வாங்களே அந்த இடத்துக்கு. உன்னை வந்து முதலாளி வந்து கூப்பிட்றாரு. வருவோம் வருவோம், இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் திமிரா நக்கலாக வந்து பேசினோன்னே வாயா முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே வராங்க. சார் வரத்துக்கே வந்து ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே கிச்சனுக்கு போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல இனிப்பு செய்கிற இடத்துக்கு. நீ தான் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆமாம், இப்போ என்னங்கிற, இதுக்காக தானே வந்திருக்கேன், என் வேலையெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை. இல்லையே நான் பண்ணுறது எல்லாமே சரியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வந்து கடுப்பாய் கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஓ உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா? எப்போதும் இந்த கடைக்கே நீ தான் வரமாட்டியே, நீ எப்போதும் அசோசியேஷன் அங்கே இங்கே தானே போயிட்டு இருப்ப, இந்த கடைக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லாமல் தானே இருக்க. நான் வந்து எதுக்காக வந்தனோ அந்த வேலையை வந்து செஞ்சாச்சு, இனிமேட்லாம் உனக்கெலாம் வந்து பொறுப்பாலாம் பதிலாம் சொல்ல முடியாது, எனக்கு இந்த வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுங்க எனக்கு என்னன்னு போகிறாங்க. இப்படி தான் சார் நடக்குது, இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது சார், உங்களுக்கே வந்து சரியாக வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறான், என் நிலமையை யோசிச்சு பார்த்தீங்களா, வரவனும் இப்படி தான் சார் இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது நம்ம கடையே வந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, யார் என்ன ஏதுன்னு தெரில சார், கூடிய சீக்கிரம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோன்னே சுகாசினி வந்து காரில் அப்படியே இறங்குறாங்க. சுகாசினியும் இப்போ அஞ்சலி ஸ்வீட்ஸில் வந்து வேலை பார்த்தாங்களே அவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ இது எல்லாம் இவங்களோட வேலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. அப்பன்னு பார்த்து என்ன சித்தார்த்து இதெல்லாம் ஆரம்பம் கட்டம்தான்ப்பா, ஆனால் நீ முடிகிற நேரத்தில் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்க, இது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லும்போது ஏய் உனக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் கடையே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், நீ வேணால் நேத்ரா வேணால் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இந்த சுகாசினியை ஜெயிக்கவே முடியாது. உங்கள் கடையினால தான் எங்கள் கடையில் எல்லா பிரச்சனையும் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு, அதனால் கண்டிப்பாக இவங்க 25 கடையும் நான் எழுதி வாங்கிக்க போகிறேன். சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ சொன்ன விஷயத்த உன்னால் கனவுல கூட நிறைவேற்ற முடியாதுங்கிற மாதிரி சித்தார்த் வந்து மாஸ் பண்ணுறாங்க. எனக்கு அந்த கடவுள் மேலே நம்பிக்கை அதிகம். அப்படியாப்பா தம்பி, எனக்கு என் மேலே மட்டும்தான்ப்பா நம்பிக்கை அதிகம் அப்படின்னு சுகாசினி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ என்கிட்ட சவால் விடுறியா? ஆமாம், நீ யார் என்ன ஏதுன்னு நிரூபித்து காட்டுறேன். இனிமேட்டு 25 கடையும் நான் பத்திரமா வச்சுக்கிட்டு அதை கடையாக ஆக்கி காட்டுறேன். இதுதான் எங்கள் தாத்தாவோட லட்சியமே, அதை நான் நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா தம்பி, நீ இவ்வளோ தூரம் என்கிட்ட சவால் விட்டுருக்க கூடாது. சுகாசினினா யாருன்னு உங்கள் தாத்தா கிட்ட வந்து கேளு. ஏன்னா அவருக்கு நான் எவ்வளோ குடைச்சல் கொடுத்தேன்னு நல்லாவே தெரியும். நான் சித்தார்த். அப்படியா தம்பி, என்கிட்ட இவ்வளோ தூரம் பேசிட்டல்ல, இப்போ நான் உனக்கு ஆப்பு வைக்கிட்டா? அதுவும் இன்றைக்கே சாயங்காலத்துக்குள்ளே நீ எந்த கடையை வச்சு 100 கடையை ஆக்கி காட்டுறேன்னு சொல்லி சவால் விட்டியோ, இந்த 25 கடையும் என் பேரில் மாறப்போகுது. உன்னால் தடுக்கவே முடியாது. நீயே வந்து எழுதி கொடுக்க போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து சித்தார்த்துக்கு வந்து பாருங்க கோவம். எங்கள் தாத்தாவோட கடையை நீ வந்து வாங்கிடுவியா? ஆமாண்டா, உங்களுக்கெல்லாம் வந்து கஷ்ட நஷ்டமே தெரியாமல் நீங்கள் இந்த இடத்துல உட்காந்துருக்கனால தாண்டா உங்களுக்கு தெரியல. ஆனால் உங்கள் தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து நின்றுருக்காரு. உங்ககிட்டையும் பத்மநாபன்கிட்டையும் பொறுப்பை கொடுத்தாங்க. சிதம்பரம் அவங்க தம்பியும் வந்து நல்லாவே வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த அருமை தெரியலடா. உங்கள் தாத்தா ஆரம்பத்தில் எப்படியெல்லாம் ஆரம்பித்தாங்க தெரியுமா? சைக்கிளில் தள்ளிக்கிட்டே வந்து ஸ்வீட்டு பலகாரம் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி விற்றாப்புல. இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த அவங்க இங்கே இருக்கவே முடியல. இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்களெல்லாம் நான் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுகாசினி சொல்கிறாங்க. இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே என்டையர் கடையும் என்கிட்ட தான் வரப்போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வந்து பொம்மி வந்து பார்க்குறாங்க. சித்தார்த்துக்கிட்டே வந்து சவால் விட்டுறியா, நிச்சயம் இது எல்லாம் நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. சாயங்காலத்துக்குள்ளே உனக்கு நான் பிரச்சனை கொடுக்குறேன், எங்கள் கடையை எழுதி வாங்குறியா இல்லை நீ இந்த இடத்துலயே இருக்க மாட்டியான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, என் கடைக்கு பிரச்சனை கொடுக்கலாம் நீ யோசிக்கிறியா? அதையும் தான் பார்த்துடலாம் தம்பி, யார் ஜெயிக்கிறான்னு. சாயங்காலம் உனக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக வரப்போகுது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உனக்கு நான் எப்படியெல்லாம் வந்து விளையாட்டு காட்டுறேன்னு போக போக புரிய போகுது. இன்றைக்கி சாயங்காலம் வரத்துக்கு இன்னும் ஒரு 10 மணி நேரம் தானே இருக்குது, தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சித்தார்த்துக்கு என்ன செய்யணுன்னே தெரில. என்னடா அது பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகுங்கிறா, சாயங்காலத்துக்குள்ளே கடையை எழுதி வாங்குவேங்கிறா, யோசனை இல்லாமல் இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாளே, அப்படி அவள் என்ன திட்டம் போட்டிருப்பா, அதை எப்படி நம்ம முறியடிக்க போகிறோம், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த்துக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப சுகாசினி வந்து வில்லிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சாவித்திரி கேங்குக்கு. அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. நான் இது மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் எல்லாம் நமக்கு தான் வந்து சேரப்போகுதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.